P T N cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரையுலகில் உள்ள நடிகர்களில் குடிப்பழக்கம் இல்லாத நடிகர்களை பற்றி தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். எந்தெந்த நடிகர்கள் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக எம் என் நம்பியார் சாமி அவர்கள். இவருக்கு எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. திரையுலகில் வில்லனாக நடித்திருப்பார். இவர் நாற்பது ஆண்டுகள் மேல் சபரிமலைக்கு மாலை அணிவித்து சென்றுள்ளார். குடிப்பழக்கம் இல்லாதவர். இரண்டாவதாக நடிகர் சிவகுமார் அவர்கள். இவருக்கும் குடிப்பழக்கம் இல்லை. இவர் சிறந்த ஓவியர், பேச்சாளர், நல்ல சிறந்த நடிகர், குடிப்பழக்கம் இல்லாத நடிகர். மூன்றாவதாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சிறந்த பேச்சாளர், சிறந்த நடிகர், மக்களின் செல்வாக்கு படைத்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இவருக்கு எந்த ஒரு பழக்கமும் இல்லை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு. நான்காவதாக நடிகர் எஸ் வி சேகர். இவர் சிறந்த நடிகர், சிறந்த காமெடி நடிகர், குடிப்பழக்கம் இல்லாத சிறந்த ஒரு நடிகர். ஐந்தாவதாக நடிகர், இசையமைப்பாளர், பாடகர் மற்றும் பல இதில் உள்ளவர் நடிகர் டி ராஜேந்திரன் அவர்கள். குடிப்பழக்கம் இல்லாத ஒரு நடிகர். நடிகர் கோபி. இவருக்கு எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. படத்தில் வில்லனாக மட்டும் நடித்திருப்பார். நடிகர் கோபி குடிப்பழக்கம் இல்லாத ஒரு சிறந்த நடிகர். நடிகர் சந்தானம் காமெடி மற்றும் கதாநாயகனாக நடித்திருக்கும் சந்தானம் அவர்களுக்கு குடிப்பழக்கம் எந்த ஒரு பழக்கமும் இல்லை. நடிகர் பிரசன்னா நடிகர் மற்றும் வில்லனாகவும் பல படங்களில் நடித்துள்ளார். இவருக்கு மது பழக்கங்கள் கிடையாது. நடிகர் பிரசன்னா. நடிகர் சிவகார்த்திகேயன் நல்ல காமெடி நடிகர், சிறந்த நடிகர், மது பழக்கம் அருந்தாத நடிகர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் திரையுலகில் மது அருந்தாத நடிகர்களை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.